Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது நெல்லை மேலப்பாளையம் 48வது வார்டு, 50வது வார்டு, 52வது வார்டு பகுதி மக்களின் குறைகளை தீர்க்கும் வண்ணம் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு மனுக்களை அளித்தனர். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். நெல்லை மேலப்பாளையம் NSK திருமண மண்டபத்தில் 48வது வார்டு, 52வது வார்டு, 50வது வார்டு பகுதி மக்களின் குறைகளை தீர்க்கும் வண்ணமாக உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த முகாமிற்கு 50வது வார்டு மாமன்ற உறுப்பினரும் மனிதநேய மக்கள் கட்சியின் மாவட்ட தலைவருமான KS Rasool Maideen, 48வது வார்டு திமுக மாமன்ற உறுப்பினர் ஆமினா சாதிக், 52வது வார்டு திமுக உறுப்பினர் நித்யபாலயா ஆகியோர் தலைமை வகித்தனர். நெல்லை மாநகராட்சி துணை மேயர் KR Raju கலந்து கொண்டு முகாமினை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்வில் நெல்லை மேலப்பாளையம் மண்டல தலைவர் கஜிதா இக்லாம் பாசிலா உட்பட கழக நிர்வாகிகள், மாநகராட்சி அதிகாரிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து மாமன்ற உறுப்பினர்கள் KS Rasool Maideen, Nithya Balaiah, Amina Sadiq ஆகியோர் பொதுமக்களிடமிருந்து மனுக்களை பெற்று அவர்களுக்கு தகுந்த ஆலோசனைகளை வழங்கினர்.
இதுவரை காலையில இருந்து 700 டோக்கன் உள்ள போயிட்டாங்க. நல்ல விதமாக தான் முகாம் போய்கிட்டு இருக்கு. எல்லா மக்களுக்கும் மகளிர் உரிமை தொகை உண்டு. இந்த டோக்கன் அனைவருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. யாரும் திருப்பி அனுப்ப மாட்டோம். அனைவருக்கும் விண்ணப்பம் பூர்த்தி செய்து வாங்கிட்டு தான் அனுப்புவோம். ஒத்துழைப்பு கொடுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. 700க்கு உட்பட்ட டோக்கன் உள்ளவங்க நில்லுங்க, நான் அனுப்பி வைப்போம். பேஜ் பேஜா போயிட்டு இருக்காங்க. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய முக்கியமான ஒரு திட்டம் இந்த மகளிருக்கு 1000 ரூபாய் கொடுக்கக்கூடிய திட்டம். இந்த திட்டத்திற்காக இதுவரைக்கும் 700 டோக்கன் உள்ள ஃபில் பண்ணியாச்சு. இன்னும் வந்துகிட்டு இருக்காங்க மக்கள். 1700 டோக்கன் ஃபில் பண்றோம். நீங்க எவ்வளவு பேர் வந்தாலும் அவங்களுக்கு நம்ம பூர்த்தி செய்து அவருடைய விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்வோம். வரிசையா போங்க.
மேலும் அதிகாரிகளுக்கு இந்த மனுக்கள் மீது உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் எனவும் வேண்டுகோள் விடுத்தனர். ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு மனுக்களை வழங்கினர். இந்த மனுக்கள் மீது 45 நாட்களுக்குள் நடவடிக்கை எடுக்கப்படும் என அதிகாரிகள் பொதுமக்களுக்கு உறுதியளித்தனர்.